தொடங்கும் சாமத்தில் கொரோனா வந்தப்போ இருந்த மாதிரி இருக்குது. கொரோனா வரப்போ இப்படி தான் இருந்துச்சு. அப்போ நான் வந்து கலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருந்தேன் பிராய்லர் கம்பெனியில். Same feelings. இப்போ வந்து சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிக்கு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நைட்டு ரெண்டு மணி. நேரு பஜார் பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல் தெரியுதா? மெனரா தெரியுதா? நேரு பஜார் பெரிய பள்ளிவாசல், இதுதான் பெரிய பள்ளி. போகிறோம். சிவகங்கையில் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஒன்று நேரு பஜாரு, இன்னொன்று காந்தி வீதி. நேரு பஜாரு இல்லைன்னா காந்தி வீதி, இது ரெண்டும் தான். அப்படியே எள்ளு தான். ஒரு எள்ளு போட்டோம்னா சிவகங்கையோட மொத்த பரப்பளவு முடிஞ்சிடும். சிவகங்கைக்காரவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ஃபீலிங்ஸ்லாம். நைட்டில் பகலில் ஒரு விசேஷ டயத்தில் சுற்றி பார்க்க முடியாமல் நாங்கள் படுற கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே அது வந்து சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங்ஸ். இந்த அரண்மனை பார்த்துட்டிங்களா எப்படி இருக்குன்னு? காந்தி ஐயா. அப்படியே போயிட்டோம்னா அரண்மனை வாசல் பஸ் ஸ்டாண்டு. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. இந்த இந்த ரோடு கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் ரோடுனா எல்லா ஊர்லேயும் க்ரௌடு தானே, அப்படியே இருக்கும். டீ கடை இருக்கான்னு பார்க்க வந்தோம். டீ கடை ஒன்றும் கண்ணில் இது வரையும் படலை. நைட்டு ரெண்டு மணிக்கு டீ கிடைக்காது போல். பஸ் ஸ்டாண்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பஸ் ஸ்டாண்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு கோடி மூன்று லட்சம் எத்தனை கோடி போட்டிருக்காங்க. இத்தனை கோடி பட்ஜெட்டில் போட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒரு பஸ் ஸ்டாண்டு வேலை முடிஞ்சது. இது வேலை முடிய போகுது. ஒரு கடை இல்லை, ஒரு கடை இல்லை, நான் மற்ற கடை. சரி வாங்க அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு வருவோம். கடை இல்லை. மெயின் சிட்டி, ஒரு போலீஸு கூட பாதுகாப்புக்கு இல்லை, அப்படி இருக்குது. இதுதான் எம்ஜிஆர் சிலை. அப்படி நிற்கிறார் ரெட்டலையை காட்டிக்கிட்டு. ஏன் ஒன் சூப்பர் மார்க்கெட் நம்ம ஊரில் முத முத திறந்த சூப்பர் மார்க்கெட்டு தான். ஓகே ஓகே, நல்ல டீ கடையாக இருக்கு. அப்படியே மதுரை முக்கில் டீ கடை இருக்கான்னு பார்ப்போம். அப்படியே மதுரை முக்கு போயிட்டு அப்படியே டீ இருந்துச்சுன்னா வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வருவோம். இப்போ புதுசாக சோ திறந்துருக்காங்க மெட்ரோ சூப்பர் மார்க்கெட்.
ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா? நைட்டில் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காண்டியே நீங்கள் முழிச்சிருந்தேன். சரி, நம்ம மதுரை, திருச்சி இந்த மாதிரி ஏரியாவில் இருந்தோம்னா விடிய விடிய தூங்கா நகரமாக இருக்கும். சரி, நம்ம ஊரில் அந்த மாதிரி இருக்காது, பட் இருந்தாலும் உங்களுக்கு காட்டணுமே அப்படிங்கிறதுக்காக வந்தோம். இங்கே மதுரை முக்கில் ஐயங்கார்னு ஒரு கடை இருக்குது, அங்கே எப்போவுமே டீ இருக்கும். சரி, அங்கேயே போய் இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே வருவோம். டீ கடை கடை டீ கடை ஓகே. சரியான ரோடுப்பா, தமிழ்நாடோட வளர்ச்சி ஏற்றம். டீ கடை வந்துருச்சு. நம்ம டீ குடிக்க போகிறோம். டீ ஒரு வழியாக பார்சல் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே நம்ம செட்டியார் ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரோடில் தான் நம்ம அப்படி போகிறோம். இந்த ரோட்டில் ஏன் வர்றது இல்லைன்னா ரொம்ப நாய் தொல்லை இங்கே அதிகமாக இருக்கும். அதனால் அப்படி போகிறோம். நம்ம இப்படி போகிறனால ஃபோன் பேசிக்கிறதுனால நாய் வந்து நிறையவே அப்படின்னு நம்பிடும் போல. நாய் துரத்தலை. நாங்கள் ஒரு நாய் சென்டரில் சேரை போட்டு உட்காந்துருக்கு. அது என்ன வேலை காத்திருக்குன்னு தெரியல, அது ஓடிடுச்சு. ஓகே, ரொம்ப நிறைய நாய்களை சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பிடிச்சிட்டாங்களாம். மக்கள் தொகையோட நாய்களோட எண்ணிக்கை அதிகமாகிருச்சான், அதே அதற்கு காரணம் போல். அதனால் ரொம்ப நாய்களை தெரு நாய்களெல்லாம் பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க ப்ளூ கார்ட்ஸ் அந்த அமைப்பு மூலயமா. ம் மனிதனுக்கு தான் பாதுகாப்பு இல்லை, நாய்களுக்கெல்லாம் பாதுகாப்பு நிறையா இருக்குது. இங்கே ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. இந்த பள்ளிவாசல் இதே வந்தாச்சு. திருப்பி நம்ம வந்த இடத்துக்கே போய்.